வாங்கின காசுக்கு மேல கூறான்.
இந்த கோடங்கி சொல்றத கேட்டு அந்த ஆபத்துல இருந்து உங்களை காப்பாத்திக்குங்க தாயி. இந்த வீட்டோட மூத்த தாயிலிருந்து இளைய தாயி வரைக்கும் அது விட்டே வைக்காது.
யோ, காசு பணம் ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போ. ஆனா அதுக்காக உன் இஷ்டத்துக்கு அளந்து விடாத.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? இது என்னோட வாக்கு இல்ல, ஜக்கம்மா என் நாக்கிலிருந்து சொல்ற வாக்கு. நடக்கிறத நடந்த விஷயத்த சூசகமா சொல்லியும் உனக்கு புரியலையா? நான் இந்த வீட்டு வாசலை மிதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொம்பளைமாருக்கு ஆபத்து வந்திருக்கணும். நான் சொல்றது